ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவெடியாய், விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு புதன்கிழமை, ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி, இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு வருகின்ற முதல் புதன்கிழமை. புதன்கிழமைன்றது பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு நல்ல நாள். அதேமாதிரி சித்திரை மாதத்தில் வர புதன்கிழமை, அதுக்கடுத்து வளர்பிறையில் வர புதன்கிழமை. இந்த புதன்கிழமை அன்னைக்கு ஸ்ரீ ராம நவமி நாளைக்கு வந்து வழிபாடு வருது. அதாவது ராமரை வந்து வழிபடணும். இந்த ஸ்ரீ ராம நவமி வழிபாட்டை ஒரு துளசி இலையில, சரிங்களா, ஒரு துளசி இலையை ஒரு தட்டில் வச்சு அதில் ஒரு தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு இத்தனை நாளாக இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அதேமாதிரி எவ்வளோ ஒரு கடன் பிரச்சனையில் நீங்கள் இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனை முழுவதுமாக தீரும், கடன் உடனே அடையும். அதேமாதிரி பணமும் தங்கமும் பெருகும், பணம் கோடி கோடியாக குவியும். அந்த மாதிரி வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களை அனைத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய, தகர்த்து எறியக்கூடிய ஒரு வழிபாடு தான் ஸ்ரீ ராமநவமி வழிபாடு. இந்த ஸ்ரீ ராமநவமி வழிபாட்டு அன்னைக்கு, அதாவது நாளைக்கு வந்து புதன்கிழமையில் வர்றது இன்னும் சிறப்பு. ஒரு கைப்பிடி துளசி இலையில வந்து நீங்கள் ஒரு தீபத்தை ஏற்றி நீங்கள் என்ன வேணுமோ அது கேளுங்க, அது நடக்கும். அதேமாரி 108 முறை ஓம் ஸ்ரீ ராமஜெயம், ஓம் ஸ்ரீ ராமஜெயம்னு ஒரு 108 முறை சொல்லுங்க. சொல்லிட்டு என்ன வேணுமோ கேளுங்க, அது உடனே நடக்கும். சரிங்களா? எப்பயுமே அஷ்டமி நவமி அன்னைக்கு வந்து நம்ம வந்து வழிபட மாட்டோம். சரிங்களா? கேட்டால் அஷ்டமி இன்னைக்கு நவமி அப்படின்வாங்க. அப்படி கிடையாது, தவறான கருத்து. கிருஷ்ண பரமாத்மாவே என்னைக்கு பிறந்தார்னா அஷ்டமி அன்னைக்கு தான் பிறந்தார், கோகுலாஷ்டமி. சரிங்களா? அதை தான் கோகுலாஷ்டமின்னு நம்ம கொண்டாடுவோம். அந்த அஷ்டமி அன்னைக்கு தான் கிருஷ்ண பரமாத்மா வந்து பிறந்தது. கிருஷ்ணரே அஷ்டமி அன்னைக்கு தான் பிறந்தார். அதே மாதிரி ராமர் வந்து நவமி அன்னைக்கு தான் பிறந்தார். அது வந்து நாளைக்கு தான். சரிங்களா? ஸ்ரீ ராம நவமி, நவமி அன்னைக்கு தான் ராமர் பிறந்தார். அதேமாதிரி இந்த ஸ்ரீ ராம நவமி அன்னைக்கு, நாளைக்கு புதன்கிழமை அன்னைக்கு நான் சொல்கிற இந்த துளசி இலையில நீங்கள் ஒரு தீபத்தை ஏற்றி உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணுமோ கேளுங்க, அது கிடைக்கும். அது நாளைக்கு புதன்கிழமை வேறு வருது. அதாவது புதன்கிழமையில சிம்மராசிக்காரங்க நீங்கள் ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி தான், வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி தான், முக்கியமான எந்த விஷயமா இருந்தாலும் புதன்கிழமையில செய்யுங்க. இப்போ ஒரு சொந்தக்காரங்க ஒருத்தவங்க, அவங்க வந்து ஏசி வாங்கியிருந்தாங்க. நல்லா காஸ்ட்லியான ஏசி வாங்கியிருந்தாங்க. நல்லா கம்பெனி ஏசி, கிட்டத்தட்ட ஒரு 70,000 அந்த மாதிரி பக்கம் ஒரு ஏசி ஒன்று வாங்கியிருக்காங்க. அந்த ஏசியை வந்து டெலிவரிலாம் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி வந்து நாங்கள் வந்து உங்கள் வீட்டில் வச்சு கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கடுத்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஏசி வாங்கினாங்கல்ல, அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் செவ்வாய்க்கிழமை வர வேணாம், புதன்கிழமை வாங்க. ஏன்னா புதன்கிழமை நல்ல நாள். புதன்கிழமை வந்து அந்த ஏசியை நம்ம வந்து வேலை செய்ய வச்சோம்னா அது லைஃப் லாங் வரும், ரொம்ப நாள் வரும், ரொம்ப நாள் உழைக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் வரும். புதன்கிழமை நல்ல நாள். எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம புதன்கிழமையை வந்து நம்ம பயன்படுத்தினோம்னா அது வந்து நமக்கு வந்து வாழ்க்கையில் ரொம்ப நன்மையாக இருக்கும். சரிங்களா? அதனால் நமக்கு எல்லாமே நன்மையாக நடக்கும் அப்படின்றதால அவங்க செவ்வாய்க்கிழமையில் வந்து அந்த ஏசியை வந்து நாங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு போகிறோன்னு சொன்னவங்கள இல்லை நீங்கள் செவ்வாய்க்கிழமை வரணும் புதன்கிழமை வாங்கன்னா அவங்க வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஒரு பொண்ணு கிடைக்குதுன்னா சாதாரண விஷயமா நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை புரோக்கரை நம்ம தேடணும், எவ்வளோ செலவு பண்ணணும், எவ்வளோ அலையணும். நமக்கு மனசு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை தேடி நம்ம கல்யாணம் பண்ணி நம்ம கூட்டுன்னு வர்றது எவ்வளோ ஒரு கஷ்டம். அது கூட இப்போ பண்ணிடலாமா, ஆனால் புதன் கிடைக்காதான். அப்படிப்பட்ட புதன்கிழமை அன்னைக்கு வர ஸ்ரீ ராமநவமி, இந்த ராமநவமி அன்னைக்கு நீங்கள் வந்து சக்கரை பொங்கல், அதுக்கடுத்து வந்து நீர்மோர், சரிங்களா? சக்கரை பொங்கல், நீர்மோர். நீர்மோர் வந்து முடிஞ்சால் அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நீர்மோர் அன்னதானம் மாதிரி ஒரு அன்னதானம் எதுவுமே கிடையாது. அதாவது இந்த வெயில் நாள் வந்து நீர்மோர் அன்னதானம் கொடுங்க. அதுக்கடுத்து வந்து அப்படி இல்லைன்னா சக்கரை பொங்கல் செய்யுங்க. அதுக்கடுத்து நீர்மோர், அதுக்கடுத்து பானகம், அந்த வெள்ளை தண்ணின்னு சொல்லுவாங்க இல்லையா, வெல்லம் இருக்கு இல்லைங்களா, அதை கரைச்சி இந்த தண்ணி, இதில் வந்து மூணுமே வந்து ராமனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது சக்கரை பொங்கல், நீர்மோர், அதுக்கடுத்து வந்து இந்த வெள்ளை தண்ணி, இது எல்லாத்தையும் நெய்வேத்தியமாக வச்சு பழங்களையும் வச்சு சிம்பிளாக, அதாவது உங்களால் என்ன முடியுமோ அதை வச்சு ஒரு தட்டில் துளசி இலையை பரப்பி அதில் 1 ரூபாய் நாணயத்தை வச்சு அதில் வந்து ஒரு நெய் தீபம், நெய் இருந்ததுன்னா நெய் தீபம், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம், இதை வச்சு நீங்கள் ரெட்டை திரி போட்டு நீங்கள் தீபத்தை ஏற்றி ஓம் ஸ்ரீ ராம ஜெயம்னு 108 முறை சொல்லணும், சரிங்களா? ஓம் ஸ்ரீ ராம ஜெயம், ஓம் ஸ்ரீ ராம ஜெயம்னு 108 முறை சொல்லி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க, கிடைக்கும். தீராத எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்துடும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ கடனாக இருந்தாலும் உடனே அடைஞ்சிரும். அதே மாதிரி செல்வம் பெருகும், தங்கம் சேரும், பணம் கோடி கோடியாக குவியும். நம்பிக்கை ரொம்ப முக்கியம். அந்த வழிபாட்டெல்லாம் நம்ம பண்ணுறோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உழைக்கணும், நம்பிக்கையோடு உழைக்கணும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நம்பிக்கையோடு உழைக்கும் போது இதுக்கு அடுத்தது எல்லாமே சக்ஸஸ் ஆகும். நீங்கள் நினச்சதை விட பன்மடங்கு வந்து உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். அப்போ வந்து உங்களுக்கு ஒரு புதிய சந்தோஷம் வரும், புதிய உற்சாகம் வரும், புதிய உத்வேகம் வரும், புதிய சுறுசுறுப்பு வரும், புதிய தைரியம் வரும், புதிய தன்னம்பிக்கை வரும். எதிர்கால திட்டங்கள், கனவுகள் எல்லாம் உங்களை தாண்டி வரும். ஆகா பரவாயில்லையே, நம்ம யாராக இருந்தாலுமே அந்த வேலைக்கான கூலி வந்துன்னு வச்சுக்கலாம், வேலைக்கான பலன் இருந்துன்னு வச்சுக்கலாம், யாருமே வந்து சுறுசுறுப்பாக இருக்க, அதாவது அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக மாறிடுவாங்க, அந்த அளவுக்கு ஒரு உற்சாகமாக மாறிடுவாங்க, சரிங்களா? அவங்கள அந்த அளவுக்கு நம்புவாங்க, அந்த அளவுக்கு, அதாவது ஒரு மடங்குல 2 மடங்கு வேலை செய்வாங்க, சரிங்களா? சரியாக தூங்காமல் கூட வேலை செய்வாங்க. தூக்கலாம் கிடக்கு, நம்ம அப்புறம் பார்த்துலாம் அப்படின்னு சொல்லி வேலையில் மூழ்கிடுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பலனை கொடுக்கும். எவ்வளோ கடன் இருந்தாலும் அந்த கடன் வந்து விரைவில் அடைஞ்சிரும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு தீராத பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை எல்லாமே அந்த பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி ஆகி பணம் அதிகமாக சேரும், தங்கம் அதிகமாக சேரும், பணம் கோடி கோடியாக குவியும். வீடுலாம் சூப்பர் வீடு வாங்குவீங்க. அதாவது வீடுலாம் வந்து ஏதோ பேருக்கு ஒரு வீடுன்னு வாங்க மாட்டீங்க, நல்ல வீடாக வாங்குவீங்க, நல்ல பெரிய பங்களா டைப் வீடாக வாங்குவீங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடு தான் இந்த ஸ்ரீ ராம நவமி வழிபாடு. இதுக்கு வந்து நெய்வேத்தியம் சக்கரை பொங்கல் வைக்கணும். ஏன்னா வந்து ராமபிரானுக்கு வந்து சக்கரை பொங்கல் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வந்து நீர்மோர், பானகம். அதே மாதிரி இந்த வழிபாட்டை வந்து ராஜ அலங்காரத்தில் இருப்பார் இல்லைங்களா ராமர், சீதை, அப்புறம் லக்ஷ்மணா, கீழே அனுமன், இந்த 4 பேர் இருப்பாங்க இல்லையா. ராமர் வந்து ராஜ அலங்காரத்தில் இருப்பார். அந்த மாதிரி படமாக இது பண்ணி அதுக்கு வந்து சந்தன குங்குமம் வச்சு எல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கிற சாமி எல்லாத்துக்கும் சந்தன குங்குமம் வச்சு பூ வச்சு நீங்கள் அந்த நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல், நீர்மோர், பானகம், அதுக்கடுத்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் இதெல்லாம் உடச்சி தட்டில் வந்து அந்த தட்டுலேயும் வந்து சந்தன குங்குமம்லாம் வச்சு அந்த அகல்லையும் சந்தன குங்குமம் வச்சு துளசி இலையை பரப்பி அதில் அந்த அகலை வச்சு நல்லெண்ணெயோ இல்லை நெய் இருந்ததுன்னா நெய் ஊற்றுங்க, இல்லைன்னா நல்லெண்ணெயே போதும். அதை வந்து நீங்கள் தீபத்தை ஏற்றி ஓம் ஸ்ரீ ராமஜெயன்னு ஒரு 108 முறை சொல்லுங்கள், சரிங்களா? சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து ராமர் படம் இருந்ததுன்னா அதை பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா பெருமாள் படம் இருந்துன்னு வச்சிங்களா அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லைப்பா எங்கள் வீட்டில் ராமர் படமும் இல்லை பெருமாள் படமும் இல்லைன்னு வச்சிங்களா, அதாவது ராமர் படம் ராஜ அலங்காரத்தில் இருக்கணும். அவர் தலையில் மணிமுடியெலாம் வச்சுருப்பார் இல்லையா ராஜா மாதிரி, அந்த மாதிரி ராமர் படம் இருக்கணும். அதை வச்சு நீங்கள் வழிபடுங்க. அப்படி இல்லைன்னா பெருமாள் படம் இருந்தாலும் அதை பயன்படுத்தி நீங்கள் வழிபடுங்க. அப்படி இல்லைன்னா மனசார வழிபடுங்க, சரிங்களா? வழிபட்டுட்டு அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து எப்பயாவது ராமருடைய ஜாதகம் இருந்துன்னு வச்சிங்களா உங்கள் வீட்டில் எடுத்துன்னு வந்து உங்கள் பூஜை ரூமில் வைங்க. ராமருடைய ஜாதகம் நீங்கள் கூகுளில் அடித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதை கூட ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துன்னு வந்து அதில் வந்து நாலா பக்கமும் வந்து சந்தன குங்குமம் வச்சு உங்கள் பூஜை ரூமில் வைங்க. அப்படி இல்லைன்னா பூஜை பொருள்லாம் விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த கடையில் வந்து ராமருடைய ஜாதகம் வந்து விற்பாங்க. அதாவது லேமினேஷன் பண்ணியே விற்பாங்க. அதை அங்கே தான் வாங்குறாங்க எல்லாருமே. அந்த பூஜை பொருள்லாம் விற்கும் இல்லையா, அந்த சாமி படம், அதுக்கடுத்து வந்து எண்ணெய், அகல், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி கடையில் வந்து ராமருடைய ஜாதகம்னு கேட்டால் கொடுப்பாங்க. அதில் வந்து எடுத்துன்னு வந்து நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் இல்லை சந்தன குங்குமம் அந்த 4 மூலையிலையும் வச்சு உங்கள் வீட்டில் வைங்க. ராமர் ஜாதகம் யார் வீட்டில் இருக்கோ அவங்க பெரிய பதவியில் இருப்பாங்க, பெரிய பதவி அடைவாங்க, பெரிய அதாவது அரசியலாக இருந்தாலும் பெரிய உச்சத்தில் இருப்பாங்க. ராமர் எப்படி ஒரு ராஜாவாக இருந்தாரோ, எத்தனை கஷ்டம் வந்தாலும் அதையும் தாண்டி ஒரு ராஜா வந்தாரோ, அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய இடத்துக்கு போவீங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் நம்பர் 1ஆக இருப்பீங்க. எதுலேயுமே நம்பர் 1 தான், சரிங்களா? படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நம்பர் 1ஆக தான் இருப்பீங்க. எந்த துறையில் நீங்கள் கால் பதிக்கிறீங்களோ அந்த துறையில் நம்பர் 1ஆக இருப்பீங்க. மிகப்பெரிய பணத்துலேயும் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருப்பீங்க. வீடும் பெரிய வீடு, 4-5 கார் நிற்கும். அந்த அளவுக்கு செல்வ செழிப்போடு இருப்பீங்க. ராமர் ஜாதகத்தை வந்து உங்கள் வீட்டில் வைங்க, ரொம்ப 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 சிறப்பு, சரிங்களா? அப்படிப்பட்ட நாளைக்கு ஸ்ரீ ராம நவமி, இதை தவறாமல் வழிபடுங்க. முக்கியமான வழிபாடு சித்திரை மாதத்தில் வருது. ரொம்ப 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 ஒரு முக்கியமான வழிபாடு. இந்த வழிபாட்டை பண்ணி வாழ்க்கையில் நம்பிக்கையோட வேலை செய்யணும், சரிங்களா? நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நம்பிக்கையோட வேலை செய்யணும். ஒரு பையன், ஒரு நண்பரோட பையன் தான், அவன் சின்ன பையன், ஒரு 1வது படிக்கிறான். அந்த பையன் 1வது படிக்கிறான். அவங்க ஸ்கூலில் வந்து ஆனுவல் டே நடக்குது. அவன் வந்து போய் பார்க்குறான், ஆனுவல் டே பார்க்குறான், ஏதோ டான்ஸ்லாம் ஆடுறான் அந்த பையன். அந்த ஆனுவல் டேவில் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறான். ஆனால் ப்ரைஸ் எது கொடுத்தாங்கன்னா, அந்த ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸில் யார் யார் ஜெயித்தாங்க, யார் யாரெல்லாம் வந்து இந்த ஸ்போர்ட்ஸு சம்மந்தமாக யார் யார் ஜெயித்தாங்களோ அதுக்கு மட்டும் ப்ரைஸ் கொடுத்தாங்க. அந்த பையன் என்ன சொல்லிட்டான், அப்பா எனக்கு ஒரு ப்ரைஸும் வேணும்ன்ட்டு கத்துனான். சரிடா, நீ அடுத்த வருஷம் வந்து நீ நீ ஓட்டப்பந்தயம் ஸ்போர்ட்ஸ்லாம் நீ கலந்துக்க, நீ எல்லாத்துலேயும் கலந்துக்க, ஏதாவது ஒரு இதில் நீ ஜெயிச்சிருவ, நீ வந்து உனக்கு கொடுப்பாங்க அப்படின்னு அவங்க அப்பா சொன்னார். இதை அவன் ஞாபகம் வச்சுக்கினா அடுத்த வருஷம் அவன் வந்து ரெண்டாவது படிக்கும்போது ஸ்போர்ட்ஸ் டே நடக்குது, அதில் ஓடி அந்த அளவுக்கு அவனுக்கு வெறி இருந்திருக்கு. ஓடி ஏகப்பட்டதில் அவன் ஜெயிச்சு அதுக்கு அடுத்த வருஷம் அந்த ஆனுவல் டேவில் அதிகமாக கிட்ட 5 ப்ரைஸ் வாங்கினான் அவன் தான். அதுக்கு மொதல் வருஷம் அவனுக்கு எதுவுமே தெரியாமல் விட்டுட்டான். அதுக்கு அடுத்த வருஷம் அந்த நம்மளும் ப்ரைஸ் வாங்கணும்னு அந்த ஒரு வெறியோடு செஞ்சான். 5 ப்ரைஸ் வாங்கினா அந்த ஸ்கூல்லேயே அதிகமாக ப்ரைஸ் வாங்கினது அவன் தான். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம முயற்சியோட நம்பிக்கையோட நம்மளால் முடியும்னு நீங்கள் ஜெயிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அதுவும் இந்த பூஜையெல்லாம் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா வேறு லெவலில். சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்களாம் நம்பர் 1. அதேமாதிரி நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நம்பிக்கை என்றைக்கும் விட்டுக்கூடாது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.